நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த அஜித் என்ற முப்பது வயது இளைஞர் சென்னை மதுரவாயல் ஜானகி நகர் பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி வந்துள்ளார். இவர் வானகரத்தில் உள்ள டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தில் மேலாளராக வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் வழக்கம் போல் வேலையை முடித்துவிட்டு இரவில் அஜித் பைக்கில் வீடு திரும்பிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது பைக் வானகரம் சுங்கச்சாவடி அருகே சென்று கொண்டிருந்த போது பைக்கில் வந்த ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பல் திடீரென வழிமறித்து அரிவாளால் அஜித்தை சரமாரியாக தாக்கியுள்ளனர். பின்னர் அந்த ஆறு பேரும் அங்கிருந்து மின்னல் வேகத்தில் தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து அறிந்த வானகரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து யார் அந்த மர்ம நபர்கள் என தேட ஆரம்பித்தனர். சம்பவ இடத்தில் சிசிடிவி இல்லாததால் அடுத்தடுத்த பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து பைக்கின் வாகன எண்ணை கண்டறிந்தனர். பின்னர் அந்த வாகனங்கள் எங்கு செல்கிறது என பின்தொடர்ந்த போலீசார் அந்த ஆறு பேரையும் மடக்கி பிடித்து கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் மாங்காடு பகுதியைச் சேர்ந்த விஷ்ணு, மலையம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த பிரவீன்குமார், பாடி பகுதியைச் சேர்ந்த மணி, எருக்கஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த பிரசாந்த், கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த பிரவீன் மற்றும் சூர்யா என்பது தெரிய வந்துள்ளது. அஜித் குமாரை அரிவாளால் தாக்கியது ஏன் என போலீசார் விசாரித்த போது வானகரம் பகுதியைச் சேர்ந்த திருநங்கையான ரீட்டா என்பவர்தான் தங்களுக்கு பணம் கொடுத்து அஜித்தை கொலை செய்யச் சொன்னதாக கைதானவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதையடுத்து போலீசார் ரீட்டாவை கைது செய்து அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்ட போது பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகின. அஜித்திற்கு ஏழு வருடத்திற்கு முன்பு திருநங்கையான ரீட்டாவோடு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அஜித் ரீட்டாவை காதலிப்பதாக கூறி அடிக்கடி தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். இதனால் இருவரும் நெருங்கி பழகி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அஜித் திடீரென்று தான் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக திருநங்கை ரீட்டாவிடம் தெரிவித்துள்ளார். தன்னை காதலிப்பதாக கூறி ஏன் ஏமாற்றினாய் என ரீட்டா அஜித்துடன் வாக்குவாதம் செய்துள்ளார். தனக்கு கிடைக்காத காதலன் யாருக்குமே கிடைக்கக்கூடாது என முடிவெடுத்த ரீட்டா கூலிப்படையினருக்கு பணம் கொடுத்து அஜித்தை கொலை செய்யச் சொன்னது தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பவத்தன்று அஜித் தலையில் ஹெல்மெட் அணிந்திருந்ததால் தலையில் காயம் ஏற்படாமல் கை கால்களில் மட்டுமே வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. உடனே மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்ட அஜித் சிகிச்சை பெற்று உயிர் பிழைத்துள்ளார்.
வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக கூறிய காதலனை திருநங்கை ஒருவர் ஆள் வைத்து தீர்த்து கட்ட முடிவு செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக மதுரவாயல் செய்தியாளர் ரியாஸ் அகமது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.